நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம dollar chain அதுதான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா டாலர் கலெக்ஷன் வந்து நம்மக்கிட்ட நிறைய வந்திருக்குது. அதில் வந்து செயின் ஜாயின் பண்ணி நம்ம காமிச்சிருக்கிறோம். dollar chain வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம stock clear சேல்ஸ்க்காக இந்த மூணே மூணு பொருள் அதை மட்டும் நம்ம காமிச்சிருவோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பீஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இனிமேல் வந்து இந்த பொருள் வராது. அதனால தான் நம்ம stock clear sale கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஸ்டாக் கிளியருக்காக பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. இன்றைக்கி காமிச்சிருக்க இந்த மூணு பொருள் மட்டும் வேணும் உங்களுக்கு அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம ஃபோன் நம்பர். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து பாருங்கள் இந்த பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட்டோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்பொழுதைக்கு அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 200 ரூபா அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஒரு பீஸ் மட்டும் இருக்கிறதுனால வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிரேஸ்லெட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த ஒரு பிரேஸ்லெட் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டாக கால் பண்ணி புக் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் வந்து கொடுக்குறோம். அந்த கம்மலும் வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த பிரேஸ்லெட்டும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து காமிக்கிற செயின் பாருங்கள், ஒரு மினி செயின். அதுவும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 100 ருபீஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த செயின் தான். இந்த செயின் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த டாலரோட இருக்கிற இந்த மினி செயின் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 100 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இன்றைக்கி இந்த காமிச்சிருக்க இந்த மூணு பொருளும் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் ஒரு பொருள். உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மூணுலேயும் ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம dollar chain காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா டாலர் பாருங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கும். அதை வந்து நம்ம வந்து எப்பயும் உள்ள அந்த பாக்ஸ் செயின் எல்லாருமே வாங்குறீங்க. அந்த பாக்ஸ் செயின், அந்த பாக்ஸ் செயினில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து மேங்கோ டைப்பில் வந்து இந்த டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் டாலரு நல்லா அருமையாக இருக்கும். நம்ம 18 இன்ச்சஸ் தான் இது. கழுத்தை ஒட்டி போடுற அந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சதுர டைப்பில் இருக்கும் இந்த செயின், பாக்ஸ் செயின், சதுர பாக்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக ஒரு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த பாருங்கள் எப்படி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த பாக்ஸ் செயின் பார்த்தீங்கன்னா இந்த டாலரோடய பார்த்தீங்கனாலே வெறும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த டாலரோட இந்த பாக்ஸ் செயின் வந்து 200. ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த கல் டாலரு அருமையான ஒரு டாலரு. செயின் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் தான் கொடுத்துருக்குறோம். இந்த 18 இன்ச்சஸில் இந்த கல் டாலர் மாட்டினா இந்த செயின் டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓம் டாலர். இதற்கு முன்னாடி நம்ம வந்து ஓம் டாலர் கொடுத்துருந்தோம். அதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அதில் வந்து வேல் அது இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேல் வச்சே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த டைம் பாருங்கள், வேல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாலரோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். கல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளைக்கல் ஏடிக்கல்லுங்கிறதுனால உங்களுக்கு வந்து கேமராவில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பளிச்சுன்னு உழுகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டாலரை வந்து காமிச்சிருக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த சிவப்பு கல் பார்த்தீங்கன்னா இந்த இம் அப்படிங்கிற அந்த எழுத்தில் மட்டும், இம்ங்கிற எழுத்தில் மட்டும் சிவப்பு கலரில் வரும். அருமையாக இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். வேல் வச்சுருக்கும். போன டைம் வந்து வேல் இல்லாமல் 24 இன்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 350 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இந்த டைம் வேல் வச்சு அதே 24 இன்ச்சஸ் பாக்ஸ் செயின், அதே செயின்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த dollar chain வேணுங்கிற செயின், அதாவது டாலர் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம செயினுக்கு ஏற்ற டாலர் அந்த மாதிரி இருக்கும். செயின் வந்து 24 இன்ச்சஸ் கொடுத்துருக்குறேன். இந்த ஓம் டாலர் இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டோட டைப்பில் அந்த டைப்பில் இருக்கும். எல்லாமே ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தெரிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு வைங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கால் பண்ணி கூட ஓம் டாலர் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். 350 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து முத்துல வந்து டபுள் லேயர் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த டபுள் லேயர் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டோன் டாலர் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் டாலர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த டாலர் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் பீட்ஸ் அந்த தொங்கல் இருக்கும். அந்த டாலருக்கு ஏற்றது மாதிரியே நம்ம வந்து மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முத்து ஒரு கோல்டு பாசி, ஒரு முத்து பாசி, ஒரு கோல்டு பாசி, ஒரு முத்து பாசி அப்படின்னு வந்து லைனாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த டாலர் ஜாயிண்ட் இடத்துல பாருங்கள், முகப்பு கூட ஒரு அருமையாக இருக்கும். அந்த அருமையான முகப்பில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பாசி செயின் இது வந்து டபுள் லேயர் எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு அப்படியே உங்களுக்கு செயினோட அந்த பால் செயினோட ஃபினிஷிங் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து டபுள் லேயருங்கிறதுனால உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் ஜாயிண்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். தனித்தனியாக செயின் அந்த மாதிரி இருக்காது. செயின் வந்து ஜாயிண்டோடு இருக்கும். அப்போ தான் நம்ம கழுத்தை விட்டு தனியாக பிரியாது செயின். இந்த பாருங்க, இந்த இடத்துல ஜாயின்ட்லாம் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட், அப்படியே தள்ளி போனால் இன்னொரு இடத்துல ஒரு ஜாயிண்ட் அப்படிங்கிற இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த டபுள் லேயர் நம்ம கழுத்தில் போட்டாலும் அந்த டபுள் லேயர் அப்படியே டபுள் லேயராகவே இருக்கும். ஒன்றோட ஒன்று பின்னி அந்த மாதிரிலாம் வராது. அருமையாக ஃபினிஷிங்கில் வந்து அருமையான ஃபினிஷிங்கில் வந்து இந்த டைம் முத்துப்பாசி வச்ச இந்த dollar chain வந்து நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டாலர், மகாலட்சுமி வச்சுருக்க இந்த டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 தான். வெறும் 600 ரூபாய்க்கே நம்ம டபுள் லேயர் வச்சு இந்த கல்லு டாலரோட அருமையாக கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு பட்டு புடவை கட்டி நம்ம இந்த மாதிரி டாலர்லாம் போட்டு டாலர் செயின்லாம் போட்டோம்னா ஒரு கோல்டு செயின் லுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், இதுவும் அதே மாதிரி சேர்ந்தது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த முத்து பீட்ஸு அதுவும் தொங்கலோடு இருக்கிற மாதிரியே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மேலேயும் பார்த்தீங்கன்னாலும் அந்த டபுள் லேயரும் பார்த்தீங்கன்னாலும் முத்து தான். இந்த கீழே இந்த தொங்கல் பாருங்கள், இந்த தொங்கலும் முத்து தான். இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த டாலரில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முத்து தொங்கல், மேலேயும் முத்து வச்சுருக்க ஒரு டபுள் லேயரில் செயின். சரிங்களா? ரெண்டும் வந்து மேட்சிங்காக இருக்கும், அருமையாக இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னாலும் அருமையாக இருக்கும். அப்போ அதை வந்து ஸ்டோன் டாலரில் ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து ஸ்டோன் இல்லாமல் சில பேர் கேட்பீங்க பார்த்தீங்களா, ஏன்னா ஸ்டோன் எதுவும் விழுந்துருமோ அப்படின்னு நினைப்பீங்க. ஸ்டோன் உழுகாமல் அப்படி உழுகாது, அந்த கல் அந்த டாலரில் வந்து கல் உழுகாது. அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஃபினிஷிங் வந்து அருமையாக செஞ்சுருக்கிறோம். சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா தான். இதில் ஸ்டோன் இல்லாதனால 550 ரூபா. அந்த முத்துப்பாசியில் வந்து ஸ்டோன் வச்சுருந்ததுனால 600 600 ரூபா. இது நல்லா மேட்சிங்காக இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள், அருமையாக இருக்கும். கீழே இருக்கிற அந்த இந்த பாசி முத்துப்பாசி இதையும் காட்டுறேன் பாருங்கள், அருமையாக இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், இந்த பீகாக் டாலரில் வந்து நம்ம அதே பாக்ஸ் செயின் நாலு பட்ட நாலு பக்கமும் சதுரமாக இருக்கிறோம். பாக்ஸ் செயின் மாதிரி இருக்கு பாருங்கள். எப்படிங்க செயினும் காமிச்சிருவோம் உங்களுக்கு. ஏன்னா மற்ற குழப்பங்கள் உங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு செயினையும் காமிச்சிடுறேன், டாலரையும் காமிச்சிடுறேன். சரிங்களா? ஏன்னா டாலர் செயின் மேட்சிங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு டாலரையும் செயினையும் உங்களுக்கு மேட்சிங்காகவே காமிச்சிடுறேன். இதோட டாலர் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாலும் வாத்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த டாலர், ஸ்டோன் டாலரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் செயின் வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த 24 இன்ச்சஸ் செயினோட இந்த டாலர் சேர்த்து 450 ரூபா தான். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே பீகாக் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதே செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியதர்ஷினி செயின் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அப்படியே பட்டையாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் சதுரமாக இருக்கும். இது வந்து அப்படியே பட்டையாக இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள், செயினை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பட்டையாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீகாக் டாலர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். டாலர் பாருங்கள், நல்ல ஃபினிஷிங் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோன் வந்து ஏடி கல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக அதோட கேமராவுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த கேமராவுக்கு தெரிகிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கிறேன். எங்கிட்ட கூட வச்சு பார்ப்போமே, நம்ம ஒயிட் பக்கம் வச்சா கூட ஓரளவுக்கு நல்லா தெளிவாக தெரியுது. இந்த பிரியதர்ஷினி செயினில் மாட்டின இந்த பீகாக் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 400 கொடுக்குறோம். செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். ஒரு அருமையான ஃபினிஷிங்கில் வந்து நம்மக்கிட்ட இந்த டாலர் செயின் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஓம் டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் பீட்ஸ் அந்த எப்படி இருக்கு நம்ம முதல்ல ஓம் டாலர் பாருங்கள். முடிஞ்ச இப்போ தெளிவாக காமிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பீட்ஸ் கோல்டு வச்சுருக்க பீட்ஸ், இந்த கோல்டு பீட்ஸ் வச்சுருக்கிற இந்த ஓம் டாலர் எப்படி இருக்குது அப்படின்னு, ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு கோல்டில் அந்த பாசி, கோல்டு பாசி இருக்கு எப்படி இருக்குமோ அதே டைப்லேயே நம்ம கோல்டு பாசி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் வந்து ஜாயிண்ட் கொடுத்துருக்கோம். வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த பாசி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு பாசி செயின் போட்டிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுலேயே நம்ம இந்த கோல்டில் இருந்தால் ஓம் டாலர் எப்படி இருக்குமோ அந்த டைப்லேயே நம்ம வந்து இது கொடுத்துருக்குறோம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ண தெரிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நகாஸ் ஜிமிக்கி அது கொண்டு வந்திருக்கோம். நகாஸ் ஜிமிக்கியோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப் தான். கீழே பாருங்கள் முத்துப்பாசி வந்து தொங்கல் இருக்கிறது மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். மேலே இருக்கிற டிசைன் பாருங்கள். நம்ம நகாஸ் ஜிமிக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கோல்டோட லுக்கு எப்படி இருக்குமோ அந்த லுக்கு வந்து இந்த ஜிமிக்கில் வந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உள்ளக்குள்ள வேலைப்பாடுகள் வந்து அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் அதோட வேலைப்பாடுகள் தெளிவாக தர்ற மாதிரி நான் கேமராவில் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா க்ளோஸ்அப்பில் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிச்சோம்னா ஜிமிக்கி பெருசாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்கிறாங்க. பெருசாலாம் இருக்காது, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்கும். நல்லா லுக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஜிமிக்கி கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 200 ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். எல்லாமே உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறேன். 3 பொருள் உங்களுக்கு 100 ரூபா combo offer அதுலேயும் கொடுத்துருக்குறேன். இந்த பொருள் இதெல்லாம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.